Hi friends, welcome to Hanimishi Kitchens. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe Krishna Jayanthi special recipes தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக அப்புறம் டேஸ்ட்டாக செய்கிற மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நட்ஸ் போட்ட rava laddu மூணு வகையான நட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே போல் மூணு வகையான பருப்பு யூஸ் பண்ணி நெய் முறுக்கு செஞ்சுருக்கேங்க. அப்புறம் அவலை வச்சு கருப்பட்டி சேர்த்து கேசரி பண்ணியிருக்கேங்க. இன்றைக்கி இதுதான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நட்ஸ் போட்ட rava laddu தாங்க. ஒரு கடாயில் நெய் ஊற்றிக்கலாங்க. அதில் நூறு கிராம் அளவுக்கு முந்திரி, நூறு கிராம் அளவுக்கு பாதாம், நூறு கிராம் அளவுக்கு பிஸ்தா இதெல்லாம் சேர்த்து வறுத்துக்கலாம். ஒரு கப்பால் அரை அரை கப் அளவுக்கு எடுத்துருக்குங்க முந்திரி, பாதாம், பிஸ்தா. இதை வந்து நெய்யில் சிம்லே வச்சு வறுத்துக்கணுங்க. கருகாமல் பார்த்துக்குங்க. ரொம்ப நேரம் போட்டு வறுத்துட்டிங்கன்னா எண்ணெய் அரைக்கக்குள்ளே வந்து எண்ணெய் பிரிஞ்ச மாதிரி ஆகிடுங்க. அதனால் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் வறுத்தா போதுங்க. நட்ஸ் வறுப்பட்டதுக்கப்புறமா இதை இறக்கி அப்படியே ஆற வச்சிடலாங்க. வேற ஒரு கடாயில் அஞ்சு ஏலக்காவை சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து லேசாக வறுத்துடலாம். சிம்மில் வச்சு வறுத்துக்குங்க எதையுமே. அப்போ தான் வந்து நம்ம செய்கிற ரெசிபியும் நல்லா சூப்பராக வருங்க. இப்போ இதையும் ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுட்டு அதே கடாயில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் நெய் விட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அரை கிலோ ரவை எடுத்துருக்கேங்க இன்றைக்கி. அந்த அரை கிலோ ரவையை சேர்த்துக்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு அளந்து எடுத்துருக்கேங்க. ரவையை சேர்த்ததும் சிம்மில் வச்சு இதையும் வந்து ரொம்ப கலர் மாறுற வரைக்கும் வறுக்காமல் இந்த ரவையோட ராஸ்மெல் போயிட்டு ரவையை வறுத்தா ஒரு வாசனை வரும் இல்லைங்களா, அந்த வாசனை வந்ததுமே இதை இறக்கிடலாங்க. ரவை பார்த்திங்கன்னா அந்த லைட்டாக ஒரு ரவை வறுத்தா ஸ்மெல் வரும் இல்லைங்களா, அந்த நெய்யோடு சேர்ந்த வாசனை வந்துருச்சு. அதை அப்படியே இறக்கி ஆற வச்சிடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரவை அளந்த அதே கப்பால் வந்து அதே அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வந்து சர்க்கரையை கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாங்க. ஏன்னா அவங்கவுங்க இனிப்பு தன்மையை பொறுத்து தான் நம்ம சாப்பிட முடியும் இல்லைங்களா. இப்போது சர்க்கரையை சேர்த்து அது கூடவே ஏலக்காவை சேர்த்து பவுட்ரு பண்ணி வறுத்து வச்ச ரவையில் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஆற வச்ச நட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்குங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்குள்ளே அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருங்க. அதனால வந்து கொர கொரன்னு அரைச்சிட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கிருஷ்ணருக்கு வைக்கிற பிரசாதத்தை நம்ம வீட்டு குட்டி கிருஷ்ணாவோ ராதையோ தான் சாப்பிட போகிறாங்க. அதனால் வந்து எங்கள் வீட்டில் எங்கள் சின்ன வாண்டு இருக்கு இல்லைங்களா, அவள் பார்த்தீங்கன்னா rava laddu செஞ்சு கொடுத்தனா அதில் வந்து அந்த முந்திரி, திராட்சை, பாதாம் எதை போட்டாலும் ஒதுக்கி வச்சுட்டு லட்டை மட்டும் சாப்பிட்டு வந்துடுவாங்க. அதனால தான் இந்த டெக்னிக் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த டைம் நீ எப்படி ஒதுக்கி வச்சிட்றேன்னு பார்த்துடலான் தான் செஞ்சுருக்கேன். காய்ச்சின பால் சூடாக சேர்த்துக்கிட்டாங்க தாங்க உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். இல்லைன்னா உதிர்ந்து உதிர்ந்து போகும். அதனால் வந்து எப்போவுமே சூடான பாலாக சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க.
இந்த rava laddu பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மாதம் வச்சு வச்சு சாப்பிட்ற வரைக்கும் கெடாமல் இருக்கணும்னா நம்ம வந்து பாலுக்கு பதிலாக சுடு தண்ணி, நல்லா கொதிக்க வச்ச தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை கூட சேர்த்துக்கலாங்க. இந்த லட்டு பார்த்திங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நான் இப்போ செய்கிறது வந்து பால் சேர்த்து செய்கிறதுனால எனக்கு ஒரு பத்து நாளைக்கு மட்டும்தாங்க இது தாங்கும். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா பூஞ்சா முடிச்ச மாதிரி ஆயிடுதுங்க. அதனால் வந்து இந்த பால் ஊற்றி செய்கிறது பத்து நாளைக்கு தான் தாங்கும். மொத்தமாக வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தாங்க பால் ஊற்றி மாவை வந்து லட்டுக்கு வந்து கலந்துருக்கேன். இப்போ நல்லா கலந்துட்டு கையில் நெய் தடவிக்கலாங்க. ரொம்ப பால் ஊற்றிட்டிங்கன்னா லட்டு வந்து பிடிக்க வராதுங்க. அதனால் வந்து பக்குவமாக பால் ஊற்றிக்கணும். இப்போது கையை கையை வந்து நெய் தடவிட்டு உருண்டை பிடிச்சிங்கன்னா கையில் வந்து அந்த ரவையெல்லாம் ஒட்டாமல் இருக்குங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்கன்னா லட்டு சூப்பராக ரெடி ஆகிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இவ்வளோ ஹெல்த்தியாக ஈஸியாகவும் செஞ்சு வச்சுருங்க பிரசாதமாக. இப்போ உருண்டை பிடிச்சாச்சுங்க. இதே போல் எல்லா உருண்டைகளையும் பிடிச்சு எடுத்துக்கலாங்க. இங்கே செஞ்சிட்ருக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு லட்டு ஆட்டையை போட்டு போயிட்டாங்கங்க. சாமிக்கு செய்யக்குள்ளே இவங்களுக்கு தெரியாமல் செஞ்சுட்டு தான் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா தாங்க கொடுக்கணும். இப்போது லட்டெல்லாம் பிடிச்சி வச்சாச்சுங்க. சூப்பராக டேஸ்டியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அந்த நட்ஸோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா அந்த லட்டில் சூப்பராக டேஸ்ட்டை தூக்கி கொடுத்துச்சுங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லா இருந்துச்சு. இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறது முறுக்கு தாங்க. நெய் முறுக்கு பார்க்கலாம். அதுக்கு வந்து மெஷரிங் கப்பால் ஒரு கப் மாவு எடுக்கிறேன். அதனால் மெஷரிங் கப்பால் கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு, கால் கப் கடலைப்பருப்பு, கால் கப் பாசிப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. இதெல்லாம் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. பருப்போட வாசனை வரணும், கருகாமல் சிம்மில் வச்சு வறுத்துக்குங்க. நீங்கள் இப்போ ஒரு மாவை ஒரு கப்பால் அளக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதிலே வந்து கால் கப்பு எல்லாமே நம்ம வந்து அரை கப்பா இல்லை கால் கப்பான்னு அதே கப்பால் கூட அளந்து எடுத்துக்கலாங்க. இப்போ பருப்பு நல்லா வறுப்பட்டு வாசனை வந்துருச்சு, அதை இறக்கிடலாம். கலர் வந்து ரொம்ப மாறணும்னா இல்லைங்க, லைட்டாக கலர் மாறக்குள்ளே எடுத்துருங்க பருப்பை. இப்போது அரை கப் நெய்யை ஒரு பவுலில் சேர்த்து அதையும் நல்லா சூடு பண்ணிக்கலாங்க. மூணு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். நான் கடையில் இருக்கிற அரிசி மாவு தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்சதாக இருந்தால் கூட எடுத்துக்கலாம். அதிலே வந்து உப்பு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தாங்க எடுத்திருக்கேன். கடையில் இருக்கிறதா இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த மிளகாத்தூளை சேர்த்துக்குங்க. அதெல்லாம் சேர்த்துட்டு பருப்பு ஆறிடுச்சுங்க. அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு இதை சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா ஒன்று ரெண்டு பருப்பு எங்கேயாவது இருக்கு இல்லைங்களா, அப்போ வந்து முறுக்கு பிழியக்குள்ளே அது திரிஞ்சு போயிடும். அதனால் வந்து நீங்கள் சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டுனா போதுங்க, உடனே எங்கள் சின்ன வாண்டு வந்து பக்கத்தில் நானும் செய்கிறேன், நானும் உனக்கு உதவி செய்கிறேன்னு கிளம்பிடுவா. அவள் உதவி செய்கிறேன்ற பேரில் எல்லாத்தையும் இறச்சி வச்சுட்டு போயிடுவாங்க. சரி, அவளும் செஞ்ச மாதிரி இருக்குமேன்ட்டு கூடவே கையை பிடிச்சிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தேங்க.
இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு கலந்துடலாங்க. அதுக்கப்புறமா வந்து நெய் சூடு பண்ணோம் இல்லைங்களா, சூடாக நெய்யை எடுத்து ஊற்றிடலாங்க மாவில். Kirishna ருக்கு ரொம்ப பிடிச்ச பொருள்னு பார்த்தீங்கன்னா பால், வெண்ணெய், நெய் இதுதாங்க ரொம்ப பிடிச்ச பொருள். நம்மளால் பிரசாதம் செய்ய முடியலனா கூட நெய், பால், வெண்ணெய் இதெல்லாம் வச்சு கூட நம்ம வந்து சாமிக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு டைம் கிடைக்காது பிரசாதம் செய்ய. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா கலந்துட்டு அதே பாத்திரத்தில் வந்து தண்ணியும் கொதிக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துடலாங்க. தண்ணி வந்து சூடாக தான் ஊற்றணும். பச்சை தண்ணி ஊற்றக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில டைம் வந்து நம்மளுக்கு வந்து அந்த முறுக்கு வெடிக்கும். அதனால் வந்து சூடாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா முறுக்கு வந்து வெடிக்காமல் இருக்குங்க. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணுங்க. நிறைய சேர்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக சொதப்பலாயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம சப்பாத்திக்கு எப்படி மாவு சாஃப்டாக பிசைவோமோ அதே போல் முறுக்குக்கும் பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. சப்பாத்திக்கு எப்படி மாவு மாவு வந்து நம்ம பிசைவோம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தானே பிசைவோம். அதே போல் முறுக்குக்கும் பார்த்து பார்த்து பக்குவமாக பிசைஞ்சிக்கலாங்க தண்ணி ஊற்றி. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். கை பொறுக்கிற சூட்டு வந்த உடனே கையை வச்சு நல்லா கலந்துக்குங்க. பாருங்கள், இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லா சப்பாத்திக்கு எப்படி மாவு இருக்குமோ அதே போல் திரண்டு வந்துருச்சுங்க சாஃப்டாக. இதை மூடி வச்சிடலாம். மாவு எடுத்துட்டு அப்புறம் திரும்ப மூடி வச்சிருங்க. ஏன்னா மேல் மாவு வந்து ட்ரை ஆகக்கூடாது. நான் இன்னைக்கு வந்து நம்ம பட்டர் முறுக்கு இல்லை இருக்கிற இல்லைங்க இருக்குது இல்லைங்களா, அதே போல் தான் செய்ய போகிறேன். நெய் முறுக்காக செய்ய போகிறேங்க. அதனால் வந்து இந்த ஸ்டார் அச்சு இருக்கு இல்லைங்களா, அதை தான் எடுத்திருக்கேன். அப்படியே எண்ணெய் சூடேறினதுக்கு அப்புறமா எண்ணெயை கேஸை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம பட்டர் முறுக்குக்கு எப்படி பிழியுமோ அதே போல் பிழிஞ்சு விட்டுறலாங்க. அந்த எண்ணெயோட சலசலப்பு தன்மை ஒரு பக்கம் அடங்கிருச்சுன்னா அடுத்த பக்கம் திருப்பி விட்டு அந்த பக்கமும் அந்த சலசலப்பு தன்மை அடங்கினதுன்னா அப்படியே முறுக்கை எடுத்துறது தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த முறுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெய்க்கு பதிலாக பட்டர் கூட மெல்ட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஆனால் இந்த நெய்யும் சேர்த்து இந்த பருப்பு முறுக்கு செய்யக்குள்ள அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எனக்கு இன்னும் பட்டரை விட நெய்யில் செஞ்சால் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சுன்னு தாங்க நான் நெய்யில் செஞ்சு காட்டியிருக்கேன். உங்களுக்கு பட்டரோட ஃப்ளேவர் பிடிச்சிச்சின்னா கூட நீங்கள் பட்டர் சேர்த்துக்கலாம். நல்லா சூடான முறுக்கு வாழை இலையில போட்டு அந்த முறுக்கு சாப்பிட்டா அந்த வாசனையே சூப்பராக இருக்குங்க. முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கக்குள்ளெல்லாம் நல்ல மழைங்க. அந்த மழை சவுண்டோடு தான் அந்த முறுக்கு வந்து மொறு மொறுன்னுன்றது சவுண்டே வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா karupatti aval kesari தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். அதில் ஒரு அஞ்சாறு முந்திரி, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு திராட்சையை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நான் கருப்பு திராட்சை எடுத்திருக்கேங்க. நீ சிகப்பு கலர் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்போ இது வறுபட்டுருச்சு. இது ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாங்க. அதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு அவலை சேர்த்து வறுத்துக்கலாம்.
அவல் வந்து நெய்யில் லேசாக வறுப்பட்ட போதுங்க, ரொம்ப வறுக்கணும்லாம் இல்லை, லைட்டாக வாசனை வருங்க. அந்த வாசனை வந்ததுமே அவலை எடுத்து வச்சுட்டு முக்கால் கப் அளவுக்கு பனவெல்லம் இருக்கு இல்லைங்களா, கருப்பட்டி, அதுதான் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து இது வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து சிறுங்கல் ஏதாவது தூசி இருக்கும், அதனால் வடிகட்டி தாங்க சேர்க்கணும். இப்போ அவல் ஆறி வந்துருச்சு. அதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றி நம்ம ரவைக்கு அரைப்போம் இல்லைங்களா, அந்த ரவை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கிட்டா போதுங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பட்டி கேசரி வந்து அவ்வளோ விரும்பி சாப்பிட்டாங்கங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா, அந்த கருப்பட்டியோட ஃப்ளேவரும் அந்த நம்ம சேர்க்குற நெய்யோட ஃப்ளேவரும் சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டாங்க. கருப்பட்டி பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. அதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். இப்போது ஒரு கடாயை வச்சுட்டு அதில் ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அவல் எடுத்தோம் இல்லைங்களா, அதனால் ஒன்றரை கப் தண்ணி. ஏற்கனவே வெள்ளை கரைசல் வேறு அந்த கருப்பட்டி கரைசல் வேறு இருக்குங்க. அதனால் வந்து ஒன்றரை கப் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்துடலாங்க. இது கொதிச்சதுக்கு அப்புறமா அவலை சேர்த்துக்கலாங்க. அரைச்சி வச்ச அவல் நான் என்ன பண்ணிட்டேன்னா ஒரேடியாக கொட்டிட்டேங்க. இது ரெண்டாவது டைமு இதே தப்பு தான் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் செய்யக்குள்ளேயும் இதே தப்பு, ரெண்டாவது டைம் பண்ணக்குள்ளேயும் இதே தப்பு தாங்க. நீங்கள் கொட்டக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியில் கொட்டி கொட்டி கட்டி இல்லாமல் கலந்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க, கட்டிப்படாமல் இருக்கும். இப்போ நம்ம வந்து கருப்பட்டி கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாங்க. நீங்கள் தண்ணியில் சேர்க்கக்குள்ளே ரவையை வந்து கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்குங்க. நான் அப்படியே கொட்டி கலந்ததுனால அங்கங்கே கொஞ்சம் கட்டி இருந்ததுனால கொஞ்சம் கல க கலந்து விடுறதுக்கு வந்து க கஷ்டமாக இருந்துச்சுங்க. ஆனால் இந்த மாதிரி நல்லா கலந்துக்கிட்டே இருக்கக்குள்ள அந்த கட்டிகள் எல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சுங்க. இப்படி நல்லா தேய்ச்சி வச்சு தேய்ச்சி வச்சு பண்ணக்குள்ளே இது வந்து அந்த கட்டியெல்லாம் உடஞ்சி நல்லா வந்துருச்சு. இப்போ இதை வந்து நல்லா கலந்துடலாங்க. கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து நெய், அப்புறம் நெ நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி திராட்சைலாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் சேர்த்துக்கிட்டு அப்புறம் வந்து நல்லா கலந்துக்கிட்டே இருந்துங்கன்னா பேன்லேருந்து ஒட்டாமல் திரண்டு வருங்க. அப்போ வரக்குள்ளே நம்ம இறக்கி பரிமாறிடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அவல் கே karupatti aval kesari வந்து ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இது போல் டிஃப்ரெண்ட்டாக ரெசிபிஸ் செஞ்சு சாமிக்கு நெய்வேத்தியமாக படைங்க. கண்டிப்பாக நெய், பால், வெண்ணெய் இதெல்லாம் சேர்ந்த பொருளாக இருந்துச்சுன்னா இன்னும் விசேஷமானதுங்க. இந்த கருப்பட்டி ஃப்ளேவரே குட்டீஸ்க்கு பிடிக்காதுன்னு நினச்சிங்க. ஆனால் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போய் கொடுக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமான்னு சொல்லிட்டு நல்லா விரும்பி சாப்பிட்டுட்டாங்கங்க. அதுக்கப்புறம் தான் ஃபீல் பண்ண, கொஞ்சமாக செஞ்சுட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செஞ்சுருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அந்த கருப்பட்டியும் நெய் ஃப்ளேவரோடு சேர்ந்து இந்த கேசரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். இந்த ரெசிபிஸ் எல்லாமே வர கிருஷ்ண ஜெயந்திக்கு இதெல்லாம் செஞ்சு கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியமாக படைச்சு உங்கள் வேண்டுதலையும் கிருஷ்ணர் முன்னாடி வைங்க, கண்டிப்பாக நிறைவேறுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Hanimishi kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து சேருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
அப்புறம் இந்த வீடியோவை இவ்வளோ பொறுமையாக பார்த்ததுக்காக உங்களுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.